ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு ரெசிபி தான். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு sidedish தான். இதுக்கு வந்து கொய்யா பழம் தான் நமக்கு முக்கியம். கொய்யா பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமாக இல்லாமல் ரொம்ப காயாகவும் இல்லாமல் மீடியமான ஒரு பழமாக எடுத்துக்கணும். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் வரைக்கும் கூட இதை சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாகவும் ஒரே 5 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். கொய்யா பழத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் அளவாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாக வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கணும். கடலப்பருப்பு தீஞ்சிராத அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். அது கூட 5 பூண்டு பல் சேர்த்துக்கணும். அது கூட 4-5 காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கணும். இது கூட 10லேருந்து 15 வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கடலப்பருப்பு தான் நல்லா பொரிஞ்சிருக்குமே தவிர இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலைன்னா ஒரு அளவாக வெந்தால் போதும். ஃபுல்லாக குக் ஆக வேணாம், லைட்டாக வெந்தால் போதும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி கப்பில் எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா அது சட்னியாக போயிடும். தண்ணி லைட்டாக சேர்த்து அரைச்சா அது கெட்டியாக துவையல் மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி சேர்த்துங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொய்யா பழத்தையும் இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை இது கூட சேர்க்க போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி வச்சுக்கிற கொய்யா சட்னியை இதோட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். 5 நிமிஷத்தில் சூப்பரான sidedish நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் mothercitysana சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.